மாப்ள, வழக்கமா ரெண்டு வரி தான் உறுதிமொழியா வரும். நீ தலைவராயிட்டன்னு உன் அண்ணன் கொடுத்த அன்பு பரிசா இருக்கும்னு நினைக்கிறேன்.
என்ன வேலை? அண்ணன் உறுதிமொழிக்காக ஆசையா காத்துட்டு இருக்கேன்டா. படிடா படி.
எல்லாரும் ஆவலா இருக்கோம். படிச்சு கையெழுத்து போட்டு பதவி ஏத்துக்கப்பா. என்னப்பா சொல்றீங்க?
ஆமாமா ஆமாமா, படிச்சு பதவி ஏத்துக்கப்பா.
ஆமாண்ணே, ஆமா ஆமா.
டேய் வேலு, படுறா, நல்ல நேரத்துல பதவி ஏத்துக்க.
சரிப்பா. வியா வியா வியாபாரிகள் சா இங்காயும் சங்கம் என்பது இ
என்னப்பா இது இப்படி படிக்கிறாப்ல?
இன்று பு புதுசாக உ உரு உருவானது இல்லை. கா ல இம் மா இ மக்களின்.